அதிமுக கூட்டணியை இறுதி செய்யாமலேயே விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் தொடங்கியதால் கட்சியினர் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் நேர்காணல் நடைபெற்றது. முதல் நாளில் திருவள்ளூர், வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோவை ஆகிய 20 தொகுதிகளில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடத்தப்பட்டது. அதேபோல் பொள்ளாச்சி, திருச்சி, கரூர், நாகை, சிவகங்கை, தேனி, தூத்துக்குடி, புதுச்சேரி உட்பட 10 தொகுதிகளுக்கு விருப்ப மனு அளித்தவர்களிடம் இன்று நேர்காணல் நடைபெறவுள்ளது. அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. எனினும் தனது கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யாத நிலையில் அனைத்து தொகுதிகளுக்கும் அதிமுக நேர்காணலை நடத்துவதால் கட்சி தொண்டர்கள் மத்தியில் குழப்பம் நிலவுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.